உலக பிரசித்தி பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆருத்ரா தரிசன விழாவை முன்னிட்டு கோலாகலமாக தேரோட்டம் நடைபெற்றது, அதனைத் தொடர்ந்து இன்று பத்தாவது நாளாக தரிசன விழா நடைபெற்று வருகிறது, குறிப்பாக நேற்று தேரில் இருந்து வந்த நடராஜ பெருமான் சிவகாமி சுந்தரி தாயார் ராஜசபை என்று அழைக்கப்படும் ஆயிரம் கால் மண்டபத்தில் வைக்கப்பட்டு அதிகாலை மூன்று மணி முதல் பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ரகசிய பூஜையும் செய்யப்பட்டது, பின்னர் தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது, அதன் பின்பு நடராஜ பெருமானும் சிவகாமி சுந்தரி தாயாரும் ஆயிரம் கால் மண்டபத்தில் இருந்து சித் சபைக்கு பிரவேசம் செய்யும் காட்சி நாம் பார்த்து வருகிறோம், பக்தர்களுக்கு நடராஜரும் சிவகாமி சுந்தரி அம்பாளும் நடனம் ஆடியபடி காட்சியளித்து செல்கின்றனர், முன்னதாக பஞ்சமூர்த்தி சுவாமிகள் நான்கு மாட வீதிகளான தெற்கு ரத வீதி, மேல ரத வீதி, வடக்கு ரத வீதி, கீழ ரத வீதி வழியாக ஆயிரம் கால் மண்டபம் முன்பு சுவாமிகள் வீதி உலா வந்த பின்னர் தரிசன விழா தற்போது மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது, இந்த தரிசன விழாவை காண தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களில் இருந்தும் வந்திருக்கும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் சிவனடியார்கள் சிவசிவா என கோஷத்துடன் தரிசனம் செய்து வரும் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம், சுவாமி கருவறைக்குள் சென்ற பின்பு நாளை பல்லாக்கு நிகழ்ச்சியுடன் இந்த மார்கழி மாத ஆருத்ரா தரிசன விழா நிறைவு பெறுகிறது, மேலும் காலையிலிருந்து பக்தர்களின் கூட்டம் கோவிலுக்குள் அதிகரித்து வந்ததால் பக்தர்களின் நலன் கருதி சிதம்பரம் நகராட்சி நிர்வாகம் சார்பில் கோவில் வளாகம் முழுவதும் குடிநீர் வசதி, கழிவறை வசதிகள் செய்யப்பட்டுள்ளது, பாதுகாப்பு பணியை பொறுத்தவரையில் விழுப்புரம் சரக டிஐஜி தலைமையில் இரண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் மேற்பார்வையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர், மேலும் குற்ற சம்பவங்கள் நடைபெறாதவாறு இருக்க சீருடை அணியாமல் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பல்வேறு பகுதிகளில் கண்காணிப்பு பணிகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர், அதேபோல் காவல்துறையின் சார்பில் கோவில் வளாகம் முழுவதும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் வைத்து அதன் மூலமாக கண்காணிப்பு பணிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
சார் ஆ தோ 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 அனுப்புகிறேன் சார், தோ அனுப்புகிறேன் சார். ஆ கை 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 கை.